அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு இளைஞர்களின் மனசு. கதையாசிரியர் ஸ்ரீ தாமோதரன். கதைப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டு. பொள்ளாச்சியில் இருந்து கிணத்துக்கடவுக்கு சென்று கொண்டிருந்த பஸ்ஸில் அன்று வழக்கத்தை விட கூட்டம் அதிகமாக இருந்தது. வண்டி திக்கி திணறி செல்வது போல் தோன்றியது. நிற்க முடியாமல் நின்று கொண்டிருந்தோம். மணி நண்பகல் மூன்று மணி அளவில் இருக்கும். மதிய தூக்கம் கண்ணை சுழற்றியது. பக்கத்தில் நின்று கொண்டிருந்தவர் கம்பியை பிடித்து தூங்கி தூங்கி என் மீது விழுந்து என்னையும் தடுமாற செய்து கொண்டிருந்தார். சீட்டில் உட்கார்ந்திருந்தவர்களை பார்த்தேன். அவர்கள் பாடு என்னை விட மோசமாக இருந்தது. ஒருவர் மீது ஒருவர் விழுந்து தூக்கத்திலே இருந்தனர் என்று சொல்வதை விட கடந்தனர். அப்படியே என் பார்வையை சுழற்றினேன். நான்கைந்து சீட்டு தள்ளி ஒரு அறுபத்தைந்து வயது மதிப்பு தக்க நபர் நிற்க முடியாமல் தடுமாறி கொண்டிருந்தார். அவர் அருகில் உள்ள சீட்டில் இளம் வயது உடைய இரண்டு பேர் உட்கார்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். எனக்கு மனதில் கோபம் வந்தது. அவர் வயது என்ன? இந்த இளவட்டங்களின் வயசு என்ன? கொஞ்சம் எழுந்து இடம் கொடுத்தால் குறைந்தா போய்விடுவார்கள். பொய் சொல்லலாம் என்று நினைத்தால் கூட்டம் நகர விடாமல் செய்தது. அந்த இளைஞர்களை பார்த்து கொண்டிருந்தேன். அவர்கள் அந்த பெரிய மனிதரை கண்டு கொண்டதாகவே தெரியவில்லை. அவரோ தடுமாறி அவர்கள் மேலே விழுந்தார். அந்த இளைஞர்களோ அதை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்படாமல் இருந்தனர். இந்த காலத்துல இளைஞர்களின் லட்சணம் இதுதான். நாடு எங்க போகிறது? இவர்களை நம்பி நாம் எல்லாம் எதிர்காலத்தில் எப்படி வாழ்வது? மனதுக்குள் இன்றைய இளைஞர்களை திட்டிக் கொண்டேன். ஒரு பத்து பதினைந்து நிமிஷம் ஆகுமா? இதற்கே எழுந்து நின்று பஸ்ஸில் வர இக்கால இளைஞர்கள் தயங்கினால் எதிர்காலத்தில் இவர்களால் என்ன சாதிக்க முடியும்? பஸ் கம்பியை பிடித்து தொங்கியபடியே கையில் கட்டியிருந்த வாட்சில் மணி பார்த்தேன். பத்து நிமிடம்தான் ஆகி இருந்தது. இது நகர பேருந்து ஆகையால் ஒவ்வொரு நிறுத்தத்திலும் நின்று நின்றுதான் செல்லும். இதனால் இன்னும் அரை மணி நேரம் கூட ஆகும். அதற்கு அந்த பெரியவரின் பாடி எப்படி ஆகுமோ தெரியவில்லை. மனது அங்கு நின்று கொண்டிருக்க பெரியவருக்காக வருத்தப்பட்டது. நான் ஒரு சீட்டில் உட்கார்ந்திருந்தாலாவது அந்த பெரியவரை அழைத்து உட்கார வைக்கலாம். நானே நின்று கொண்டிருக்கின்றேன். இங்கிருந்தே அந்த பசங்கள்ட ஏன்பா அந்த பெரியவர்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கலாம்ல என்று கேட்டு விடலாமா என்று நினைத்த போது அங்கே ஒருத்தர், ஏன் தம்பி நீங்க கொஞ்சம் எழுந்து இவருக்கு இடம் கொடுக்கலாம்ல என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞர்கள் அவர் கேட்டதை கண்டு கொள்ளாதவர்களாக பேசிக்கொண்டே வந்தனர். தாளமட்டாமல் அவர், ஏன்பா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், கண்டுக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்க என்றவருக்கு பேசிக்கொண்டு வந்தவர்கள் ஒரு இளைஞன், எங்களுக்கு எந்திரிச்சு இடம் கொடுக்க விருப்பமில்லைன்னு அர்த்தம் புரியுதா என்று பதில் சொன்னான். அதற்கு மேல் அவர் ஒன்று சொல்லாமல் வாய் மூடி நின்று விட்டார். நல்ல வேளை நான் அவர்களிடம் வாய் கொடுத்திருந்தால் என் நிலைமை என்னவாக இருக்கும்? அதுவும் இந்த கூட்டத்தில் அதிலும் ஒரு சின்ன மகிழ்ச்சி வந்தது. அதுவும் இந்த கூட்டத்தில் அதிலும் ஒரு சின்ன மகிழ்ச்சி வந்தது. ஒரு வழியாக கிணத்துக்கடவு வந்தது. அப்பாடி கொண்டு வந்து சேர்த்தார்களே என்ற சந்தோஷத்தில் கூட்டம் மளமளவென இறங்கியது. நான் அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் ஒரு பள்ளிக்கு செல்ல வேண்டும். அங்கு ஒரு கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேச வேண்டும். தலைப்பு இக்கால இளைஞர்களின் மனப்போக்கும். அதில் இன்றைய இளைஞர்களின் செயல்பாடுகள் நன்றாக உள்ளது. நமக்காகத்தான் அவர்களை சரியாக கையாள தெரியவில்லை என்ற தலைப்பில் பேச வேண்டும். பஸ்ஸில் அந்த இளைஞர்களின் செயல்பாட்டை கண்டவுடன் மனசு விட்டு போயிருந்தது.
இன்றைய இளைஞர்களின் செயல்பாடுகளை நம்மால் கூட கையாள முடியாது என்று மனசுக்கு தோன்றிவிட்டது. பஸ் நிலையத்திலிருந்து பள்ளிக்கு செல்ல ஒரு ஆட்டோவில் பேசி ஏறி உட்கார்ந்து கொண்டேன். அப்பொழுது ஆட்டோக்காரரிடம், பாலு அண்ணே, சவாரி எங்க போகுது? நான் பஸ்ஸில் பார்த்த அந்த இளைஞர்கள் வந்து கேட்டனர். ஏன் மணி, ஸ்கூல் வரைக்கும் சாரை கூட்டிக்கிட்டு போறேன் என்றவரிடம், அண்ணே, இந்த ஆத்தாவை அது வரைக்கும் கொண்டு போய்விட முடியுமா என்று கேட்டார். ஆட்டோ டிரைவர் என் முகத்தை பார்க்க நான் அந்த ஆத்தாவை பார்த்தேன். மிகுந்த வயதானவராக தெரிந்தார். இருந்தாலும் இந்த இளைஞர்கள் பஸ்ஸில் அந்த பெரியவருக்கு இடம் கொடுக்காமல் நடந்து கொண்டதை என்னால் ஜீரணிக்க முடியாமல் இருந்தது. எனக்கு எங்கிருந்துதான் அந்த தைரியம் வந்ததோ தெரியல. ஆட்டோ டிரைவரிடம், தம்பி, தாராளமாக அந்த ஆத்தாவை கூட்டிக்கிட்டு போடுறதுல எனக்கு ஒன்றும் ஆட்பேசனை இல்லை. ஆனால் இந்த பசங்க பஸ்ஸில் ஒரு பெரிய மனுஷனுக்கு இடம் கொடுக்காம பொள்ளாச்சியிலிருந்து கிணத்துக்கடவு வரைக்கும் நிக்க வச்சு வந்தாங்களே, அப்ப மட்டும் இவங்க மனிதாபிமானம் என்னவாச்சு? இந்த கேள்வி ஆட்டோக்காரருக்கு புரியாமல் அவர்களை பார்க்க அவர்கள் இரண்டு நிமிடங்கள் மௌனமாக என்னை பார்த்து நின்றனர். பின், ஐயா, நீங்களும் அந்த பஸ்ஸில் தான் வந்தீங்களா என்று கேள்வியை கேட்டனர். நான் ஆம் என்று தலையசைத்தேன். அவர்கள் ஒருவன், நீங்க கேட்டது நியாயம்தான், அதுக்கு முன்னாடி ஒரு உண்மையை சொல்லித்தான் ஆகணும். நாங்க காலையில பொள்ளாச்சி போனதும் அங்க ஒரு தியேட்டர் காலை காட்சி பாக்குறதுக்கும் அது கொஞ்சம் ஆபாசமான படம். அதனால நாங்க பயந்து பயந்து அங்க போய் டிக்கெட் வாங்க வரிசையில நின்னோம். அப்ப இந்த பெரியவர் எங்களுக்கு முன்னாடி போய்கிட்டு இருந்தார். எங்களுக்கு முன்னாடி வரிசையில இருந்தவங்க ஒரு மணி நேரமா நின்னுக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. ஏன் சார், ஒரு ஆபாச படத்தை பாக்குறதுக்கு ஒரு மணி நேரமா நின்னு டிக்கெட் வாங்கும்போது வயசானதே தெரியாதவங்க பஸ்ஸுல அரை மணி நேரம் நின்னா குறைஞ்சா போயிடுவாங்க. அது கோரசம் தான். நாங்க அவர் நிக்கிறத பத்தி கவலைப்படையல. யாராவது பார்த்துடுவாங்களோன்னு அப்படின்னு நாங்க பயந்துகிட்டு போகும்போது ஒரு பெரிய மனுஷன் அப்படிங்கிறவர் மட்டும் எப்படி சார் அந்த கூட்டத்துல நிக்கலாம்? அப்ப மட்டும் கால் வலிக்காதா? கேட்டவனுக்கு என்ன பதில் சொல்ல என்று புரியாமல், சரி தம்பி, நான் இந்த ஆத்தாவை பத்திரமா இறக்கி விட்டு போயிடேன். ஆட்டோ சென்று கொண்டிருந்தது. இளைஞர்களின் செயல்பாடுக்கு நம்மை போன்ற பெரியவர்களின் செயல்பாடுகளும் ஒரு காரணம் என்பதை இந்த நிகழ்ச்சியை வைத்து கருத்தரங்கில் பேச வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டேன்.